Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் நலம் தரும் நல் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் சுந்தரம் சந்திரசேகர் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
அதாவது நம்ம நிறைய விஷயங்களை ஹார்ட்டில் பார்த்துக்கிட்டு வரோம். நீங்கள் ஒரு சிறந்த கார்டியாலஜிஸ்ட் துறையை சார்ந்தவர் தான். ஆனால் கூட அதில் பிரித்து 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 பேசும்பொழுது ஐயோ இதை விட்டுட்டோமே இதை விட்டுட்டோமேன்னு தோணும். அப்படி நான் நிறைய பேசணும்னு ஆசைப்படுற விஷயத்தில் ஒன்று, ஹார்ட்டோட பம்பிங் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கிறது. பல இடங்களில் இந்த பம்பிங் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கிறத கண்டுபிடிக்காமல் விட்டுட்டு வேறு சில விஷயங்களுக்கு போவாங்க.
ம்
அல்லது எனக்கு இதில் இப்படி ஒன்று இருக்குதுன்னு தெரியாமல் அவங்க வேற ஒரு விஷயத்தை டாக்டர்கிட்ட சொல்லுவாங்க.
ம்
கரெக்டாக சில பேர் இது இருந்ததுன்னா இதை ஒன்றும் சரி பண்ண முடியாதுன்னு அவங்களா முடிவெடுத்துக்கிறாங்க. இப்படின்னு இது ஒரு குழப்பங்கள் நிறைந்த ஒரு ஏரியாவாக இருக்குது. மித்து.
கரெக்ட்.
மருத்துவர் எல்லாத்தையும் சரி பண்ணிட முடியும், ஆனால் அவர்கிட்ட போகிறதுக்கு முன்னாலே அதை என்ன பண்ணலாம் இது பண்ண முடியாதுன்னு அவங்களா முடிவெடுத்துக்கிறத நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஹார்ட்டோட பம்பிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதல்ல சொல்லுங்கள் டாக்டர். அது என்னென்னு அதுக்குள்ளேருந்து நான் உள்ளே போகிறேன்.
ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு ஹார்ட் எவ்வளோ அற்புதமான ஒரு அட்வான்ஸ்டான பம்பிங் சிஸ்டம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ உடம்புல உள்ள அசுத்த ரத்தம் எல்லாம் இதயத்துக்கு போய் நுரையீரலில் சுத்திகரித்து திரும்பி அது நல்ல ரத்தத்தை எல்லாத்தையும் உடம்புக்கே திரும்பி அனுப்புது. ஸோ உதாரணத்துக்கு ஒரு 1 லிட்டர் ரத்தம் இதயத்துக்குள்ளே போகுது அப்படின்னா அட்லீஸ்ட் 550 ml சுத்தமாகி வெளியில் பம்ப் ஆகி வந்ததுன்னா அது நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகிற ஹார்ட். ஸோ இதை எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 55% அண்ட் அபோவ் இருந்ததுன்னா அது நார்மல் பம்பிங் ஃபங்க்ஷன். ஒருவேளை 50%க்கு கீழே போகுது அப்படின்னா பம்பிங் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அது 40 to 15 இருக்கையில் மைல்டு எல்வி டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒருவேளை 30 to 40 இருந்தால் மாடரேட், 30க்கு கீழே போகும்போது சிவியர் எல்வி டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவோம். அதாவது டாக்டர்ஸ் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அவங்க ஹார்ட் ரொம்ப வீக்காக இருக்குது, பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் பம்பிங் டிஸ்ஃபங்க்ஷன். நார்மலாக நம்ம இதை எக்கோ கார்டியோகிராம் டெஸ்ட் பண்ணையில் தெரியும். ஸோ அது ஹார்ட்டுக்குள்ளே ஸ்கேன், அதில் நம்ம இதயம் வந்து நார்மலாக சுருங்கி வருகிறத நம்ம பார்ப்போம். கம்மியாக இருந்தால் நம்மளுக்கு அதை கரெக்டாக காமிச்சிரும்.
இந்த பம்பிங் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடுறீங்க.
ம்
இதை ப்ரொசீஜரில் வைஸ் பார்க்கும் பொழுது மாத்திரையில் சரி பண்ணிடலாம், அல்லது வந்து இன்ஜெக்ஷன்ஸில் சரி பண்ணலாம், இல்லை சர்ஜரி ப்ரொசீஜர் வேணும் இதுக்கு.
ம்
ஏன்னா பம்பிங் கெப்பாசிட்டியோட ஹார்ட் அப்படிங்கிறது ஒரே ஒரு சிங்கிள் டிசீஸாக நான் கருதலை. அது தொடர்ச்சியாக வேறு சில விஷயங்களும் அதோட செயின்டாக இருக்கணும் இல்லையா?
கரெக்ட்.
அப்போ நம்ம இதை ஒன்றை மாத்திரம் சரி பண்ணிட்டா மற்றது சரியாரும் நம்ம நம்ப முடியாது.
ஆமாம்.
அதோட மற்ற விஷயங்களும் இணைஞ்சிருக்கும். அப்போ அதெல்லாம் என்ன டாக்டர், அது எப்படி சரி பண்ணுறது?
ஸோ ஃபஸ்ட்டு பம்பிங் எதனால் கம்மியாகுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒன்று, இதயத்துக்கு போகிற ரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டால் பம்பிங் கம்மியாகலாம். ஸோ அது ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம் பம்பிங், ஐ மீன் இதயத்தில் போகிற ரத்த குழாய் நார்மலாக இருக்கும், ஆனாலும் பம்பிங் கம்மியாகும். ஸோ ஃபஸ்ட்டு இதயத்துக்கு போகிற ரத்த குழாய் கம்மியாகிறது, நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சம் அடைப்பு, ஃபஸ்ட்டு ஒரு 10-20% பிளாக் இருக்கும், அப்புறம் 70, 80%, 90% பிளாக் வரையில் பம்பிங் கம்மியாகும். சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்காக வரும், திடீர்னு ஒரு 100% ரத்த குழாய் அடைஞ்சிரும். ஸோ அப்போ பம்பிங் கம்மியாயிடும். ஸோ ஒரு ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் பம்பிங் நார்மலாக இருக்கும். 20 நிமிஷத்தை தாண்டும் போது பம்பிங் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுக்குள்ளே நம்ம ரத்த குழாயை திறந்துட்டோம் அப்படின்னா பம்பிங் நார்மலாக இருக்கும். ஒருவேளை நம்ம தாமதிக்கிறோம், இல்லை பேஷண்ட் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் வரதுக்கு லேட் ஆகுது அப்படின்னா பம்பிங் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இது அடைப்புனால ஏற்படுற பம்பிங் குறைவு. அடைப்பு இல்லாமையும் பம்பிங் குறையலாம். அது எப்போன்னா, இப்போ ரொம்ப நாளாக சர்க்கரை வியாதி இருக்குது, கண்ட்ரோலே இல்லாமல் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு அடைப்பே இல்லாமல் கூட பம்பிங் கம்மியாகலாம். சில பேருக்கு அந்த எல்வி ஃபங்க்ஷன் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவோம், பட் பம்பிங் நார்மலாக இருக்கும். அவங்களுக்கு என்ன ஆகும்னா இதயத்தோட தசைகள் வந்துட்டு ஸ்டிஃப் ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா அந்த ஃபில்லிங் ப்ரெஷர்ன்றது அதிகமாகும். ஸோ அதனால் மூச்சு திணறல் ஏற்படும். ஸோ ஒன்று பம்பிங் கம்மியாகலாம், இல்லை அந்த ஃபில்லிங் ப்ரெஷர் அதிகமாகல டயஸ்டோலிக் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனாலேயும் வந்துட்டு மூச்சு திணறல் ஏற்படலாம்.
இது எப்படி சரி பண்ணுறது டாக்டர்? இது மூணு இருக்குது, மூணையுமே எந்தெந்த மாதிரி சரி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள் டாக்டர்.
ஆமாம், ஒருவேளை இப்போ இருதயத்தில் ரத்த குழாயில் அடைப்பு இருக்குது அப்படின்னா நம்ம ஆஞ்சியோகிராம்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆமாம்,
சாதாரணமாக நம்ம கை வழியாக கை நரம்பில் ஒரு டியூப் இன்செர்ட் பண்ணி டை இன்ஜெக்ட் பண்ணி பார்க்குறோம். அடைப்பு 70%க்கு மேலே இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஸ்டென்ட்டு பொருத்தலாம்.
சண்டை போட்டுருவோம். ஆமாம்,
ஒருவேளை நிறைய அடைப்புகள் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு பைபாஸ் தேவைப்படலாம். ஸோ இது அடைப்புக்குள்ள ட்ரீட்மெண்ட். ஒருவேளை அவங்களுக்கு சக்கரை வியாதி அன்கண்ட்ரோல்டாக இருக்குது அப்படின்னா அடைப்பே இல்லாமல் இருக்குது, இப்போ அவங்களுக்கு சக்கரை வியாதியில் கண்ட்ரோல் வச்சுக்கணும்.
அடைப்பே இல்லாமல் ஏற்படுகிற பிரச்சனை.
பம்பிங் குறைஞ்சது சரி பண்ணுறதுக்கு நிறைய அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இருக்குது. இப்போ நிறைய மாத்திரை மருந்து வந்துருச்சு.
குறுக்கிட்டு மன்னிக்கிறேன் டாக்டர். இப்போ அதாவது சக்கரை வியாதி ஒருத்தருக்கு நிறையா இருக்கிறதுனால அடைப்பே இல்லாமல் இந்த பிரச்சனை வருது இல்லையா?
கரெக்ட்.
அப்புறம் சக்கரை வியாதியை கண்ட்ரோல் பண்ணிட்டா இந்த பிரச்சனை சரியாயிடும் எடுத்துக்கலாமா, இல்லை அது வேறு இது வேறையா?
அதாவது ஆரம்பத்திலே கட்டுப்பாட்டில் வச்சுருந்தோன்னா இந்த பம்பிங் குறையாது. ஒருவேளை பம்பிங் குறைஞ்சிருச்சுன்னா சர்க்கரையை கண்ட்ரோலில் வச்சுருக்கணும், அதோட மாத்திரை மருந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான நிறைய மாத்திரைங்க வந்துருச்சு இப்போது. ஸோ அது கரெக்டாக உங்களோட டாக்டர்கிட்ட பார்த்துட்டு அந்த மெடிசன்ஸை கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் வேறு காரணங்கள்னாலையும் பம்பிங் கம்மியாகலாம். சில பேருக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால பம்பிங் கம்மியாகலாம். சில பேருக்கு வைரல் இன்ஃபெக்ஷனால கூட இதயத்தில் உள்ள தசை வந்துட்டு சரியாக பம்ப் ஆகாமல் இருக்கலாம். இதெல்லாம் நம்ம ஹார்ட்டுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் இருக்குது, கார்டியாக் எம்ஆர்ஐ, அதில் நம்ம கண்டுபிடிப்போம். சில பேருக்கு என்ன ஆகும்னா படபடப்பு பிரச்சனை இருக்கும், ஏட்ரியல் ஃப்ளட்டர் அப்படின்னு சொல்லுவோம், ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன். இதயத்தில் வந்து 4 அறைகள் இருக்குது, அதில் மேலே உள்ள அறை வேகமாக துடிக்க ஆரம்பிக்கும். அதில் ஒரு டைப் ஏட்ரியல் ஃப்ளட்டர்னு சொல்லுவோம், இன்னொன்று ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் சொல்லுவோம். அதாவது நார்மலாக 60லேருந்து 100 தடவை துடிக்கணும் அப்படின்னா அந்த இதயம் 300லேருந்து 600 தடவை துடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி வேகமாக துடிக்கிற ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் ரொம்ப நாள் இருந்தது அப்படின்னா பம்பிங் குறைஞ்சிரும்.
ஸோ அவங்களுக்கு அடைப்பு எதுவுமே இருக்காது. ப்ராப்ளம் என்னென்னா ஹார்ட்டோட எலக்ட்ரிக்கல் டிஸ்டர்பன்ஸ். எப்படி நம்ம வீட்டில் ஒயரிங் சிஸ்டம் இருக்கோ ஹார்ட்லேயும் அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் இருக்குது. அதில் டிஸ்டர்பன்ஸ் ஏற்பட்டு ஒரு ஷார்ட் சர்க்யூட் ஆகி வேகமாக துடிக்க ஆரம்பிச்சதுன்னா அவங்களுக்கும் பம்பிங் கம்மியாகும். ஸோ அப்போ அவங்களுக்கு அந்த படபடப்பை சரி பண்ணால் மட்டும்தான் பம்பிங் சரியாகும். ஸோ அடைப்பு இருந்தால் அடைப்பை சரி பண்ணணும். சக்கரை வியாதி இருந்தால் சக்கரை வியாதியை கண்ட்ரோலில் வச்சுட்டு அதுக்கான மாத்திரை மருந்துங்களையும் எடுக்கணும், பம்பிங் குறைஞ்சதை அதிகப்படுத்துறதுக்கு. ஒருவேளை படபடப்பு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த படபடப்புக்குள்ள ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவோம்.
நீங்கள் சொல்கிறத பார்க்கும்பொழுது இந்த பம்பிங் கெப்பாசிட்டி கம்மியாகிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம் இல்லையா? ஆனால் இந்த பல விஷயங்கள்னால ஏற்படுற பம்பிங் கெப்பாசிட்டி கம்மியாகுதுங்கிற பிரச்சனைக்கு தீர்வு அப்படிங்கிறது வெறும் மருந்து மாத்திரைகளே இதை சரி பண்ணிடலாம்னு முடிவெடுத்துக்கலாமா?
அது மட்டும் கிடையாது, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்களுக்கு எதனால் வேணாலும் பம்பிங் கம்மியாக இருந்திருக்கலாம், பட் கரெக்டான அளவான உணவு சாப்பிட்ணும், ஒழுங்கான தூக்கம் வேணும், அட்லீஸ்ட் ஒரு 7 மணி நேரமாவது தூங்கணும், ஒரு அரை மணி நேரம் நடக்கணும், சிகரெட்டை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும், ட்ரிங்க்ஸு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஸோ உங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நீங்கள் இந்த மாத்திரை மருந்தோடு சேர்த்து அடிஷ்னலாக பண்ணுற மாதிரி இருக்கும். வெறும் மாத்திரை மருந்துனால என்னால் பம்பிங்கை சரி பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஸோ அதோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் கண்டிப்பாக மஸ்ட். அதாவது அது ஏட்ரல் ஃபிப்ரிலேஷன் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, ஒருவேளை அடைப்பாக இருந்தாலும் சரி.
ஆனால் சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்னு ஒன்று இல்லை இதுக்கு.
சர்ஜிக்கல் ப்ரொசீஜர், அந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன்றது ஒரு சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் தான்.
ஓகே.
அதில் என்ன பண்ணுவோம்னா தொட நரம்புல வந்துட்டு மரத்து போகிற ஊசி போட்டுட்டு இதயத்துக்குள்ளே போயிட்டு நம்ம ஒரு 3D மேப்பிங்னு பண்ணுவோம். ஸோ இதயத்தை வந்துட்டு ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு மேப் பண்ணி எந்த இடத்துலேருந்து அந்த துடிப்பு கோளாறு இருக்குன்னு பார்த்துட்டு பல்மோனரி வெயின் ஐசோலேஷன் அப்படின்னு பண்ணுவோம். இது ஏட்ரல் ஃபிப்ரிலேஷனுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட். இது ரீசெண்டாக தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் நிறையா மொடாலிட்டிஸ் இருக்குது. க்ரையோ அப்ளேஷன் பண்ணுவோம், ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன், இன்னும் ஃப்யூச்சரில் பல்ஸ் ஃபீல்ட் அப்ளேஷன் வரப்போகுது. ஸோ இதெல்லாம் ஏட்ரல் ஃபிப்ரிலேஷனுக்கான ஸ்பெசிஃபிக்கான ட்ரீட்மெண்ட்.
இந்த 30% தான் பம்பிங் கெப்பாசிட்டி அல்லது அதுக்கு குறைவாக இருக்கிற ஒருத்தருக்கு நீங்கள் மருந்து கொடுத்து சரி பண்ணுறதா இருந்தால் அது என்ன காரணத்தில் வந்துச்சுங்கிறது ஒரு பக்கம் விட்டுருவோம். ஆனால் பெரும்பாலும்னு வச்சுப்போம்.
ஓகே
சரி பண்ணுறதா இருந்தால் எவ்வளவு நாளில் அவர் அந்த மாத்திரைகளில் இயல்பு நிலைமைக்கு அவருடைய பம்பிங் கெப்பாசிட்டியை கூட்ட முடியும், எவ்வளவு கூட்ட முடியும்? ஏன்னா 30 இருக்கிறது அப்படியே நாங்கள் கரெக்டாக 100 கொண்டு வந்துருவோம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்களா, இல்லை 30 இருக்கிறத கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி சேஃபாக வேணால் கொண்டு வரலாம், பட் 100% கொண்டு வர முடியாதுன்னு நம்பலாமா?
ஓகே
இந்த குழப்பத்தை சொல்லுங்கள் டாக்டர்.
முதல்ல நார்மலான பம்பிங் 60லேருந்து மேக்ஸிமம் 80 வரைக்கும் தான் இருக்கலாம். அதாவது உள்ள இதயத்துக்கு வர ரத்தம் எல்லாமே வெளியில் 100% பம்ப் பண்ணாது, உள்ளே கொஞ்சம் தான் இருக்கும்.
பம்ப் பண்ணுது. ஓகே,
அதனால் நார்மலாக மேக்ஸிமம் 80% வரைக்கும் இருக்கலாம்.
சரி
ஸோ 30%க்கு குறைவாக இருக்கவங்கள சிவியர் எல்வி டிஸ்ஃபங்க்ஷன் சொல்கிறோம்.
சரி.
அவங்களுக்கு இப்போ கைட்லைன் டைரக்டட் மெடிக்கல் தெரப்பி அப்படின்னு இருக்குது. அதுக்கான ஒரு 4 மெடிசன் இருக்குது. அந்த 4 மெடிசனை முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதோட மேக்ஸிமம் டோஸில் கொடுக்குறோம்.
நம்ம ஒரு 3 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த மருந்து வேலை செய்யுதா அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாருக்கும் வேலை செய்யும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு அதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும், அதனால் அவங்களால மாத்திரையை கண்டினியூ பண்ண முடியாமல் இருக்கலாம். ஏன்னா இந்த மாத்திரைங்க எடுக்கும் போது ப்ரெஷரும் கொஞ்சம் குறையும். ஸோ பம்பிங் குறைஞ்சவங்களுக்கு ப்ரெஷரும் குறையுது அப்படின்னா இந்த மாத்திரைங்களை நம்ம ரொம்ப நாள் கண்டினியூ பண்ண முடியாது. ஒருவேளை 3 மாதத்தில் பம்பிங் நல்லா இம்ப்ரூவ் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு அதை தொடர்ந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். 30, 50க்கு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு மூச்சு திணறல் இருக்காது. ஸோ மாத்திரையை நம்ம கண்டினியூ பண்ணலாம். சில பேருக்கு இந்த மாத்திரை மருந்து கொடுத்துமே பம்பிங் கம்மியாகவே இருக்குது, 25 இல்லை 20% இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இசிஜியில் நம்ம பார்ப்போம். ஒருவேளை அந்த வைட் QRS அப்படின்ற சில க்ரைட்டீரியா நம்ம சொல்லுவோம். ஸோ வைட் QRS 150 milli செகண்ட்ஸ்க்கு மேலே இருக்குது, பம்பிங் 30 கீழே இருக்குது, 3 மாதம் இந்த மாத்திரைங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அடுத்து அதுக்கு ஒரு சர்ஜரி ட்ரீட்மெண்ட் நம்ம சொல்லுவோம். ஒரு மைனர் சர்ஜரி தான், CRT அப்படின்ட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, கார்டியாக் ரீசின்க்ரனைசேஷன் தெரப்பி. இன்னொன்று லெஃப்ட் பண்டல் பிரான்ச் பேசிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டக்ஷன் சிஸ்டம் பேசிங் மொடாலிட்டி இருக்குது. பேஸ்மேக்கர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது என்னென்னா ஒரு சின்ன கருவி இருக்கும், அதை வந்து தோள்பட்டையை கீழே நம்ம பொருத்துவோம், ஒயர் மூலமாக இதயத்தோட துடிப்பை அதிகப்படுத்தும். இந்த CRT என்ன பண்ணும்னா இதயம் ஒழுங்காக துடிக்காததுனால தான் பம்பிங் கம்மியாகுது, அதை கரெக்டாக துடிக்க வைக்கும். இதயத்தோட 2 சைடையும் கரெக்டாக துடிக்க வச்சதுன்னா பம்பிங் அதிகமாகும். ஸோ மாத்திரை கொடுத்தும் பம்பிங் கம்மியாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இந்த சிஆர்டின்ற ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக உதவும். சில பேருக்கு அந்த லெஃப்ட் பண்டில் பிரான்ச் பேசிங் அப்படின்றது பண்ணலாம். நார்மலாக உள்ள பேஸ்மேக்கர் இதயத்தோட தசை பகுதியில் போயிட்டு ஸ்டிமுலேட் பண்ணும். இது என்ன பண்ணும்னா அந்த ஹார்ட்டோட ஒயரிங் சிஸ்டம் சொன்னேன்ல, அந்த ஒயரிங் சிஸ்டம்லேயே கரெக்டாக போயிட்டு ஸ்டிமுலேட் பண்ணும். ஸோ அவங்களுக்கு பம்பிங் கெப்பாசிட்டி இன்னும் சீக்கிரமாகவே அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா இது எல்லாருக்கும் நம்ம பண்ண முடியாது. இப்போ ஒருத்தவங்களுக்கு 30% 2 பேர் இருக்காங்க, ஒருத்தவங்களுக்கு 30% கீழே இருக்குது பம்பிங், ஆனால் இசிஜியில் நார்மலாக இருக்குது. இன்னொருத்தவங்களுக்கு 30% கீழே இருக்குது, இசிஜியில் நான் சொன்ன மாதிரி ஒயிட் QRS இருக்குது. யாருக்கு இந்த CRT தேவைப்படும்? 30% கீழே இருக்குது பம்பிங், இசிஜியில் அந்த ஒயிட் QRS இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு இது வேலை செய்யும். ஒருவேளை நார்மல் QRS இருந்தால் அவங்களுக்கு மாத்திரை மருந்து மட்டும்தான். அப்போ அவங்களுக்கு இன்னொன்று நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். பம்பிங் ரொம்ப கம்மியாக இருக்கவங்க, ஒருவேளை 30க்கு மேலே இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, மாத்திரை மருந்து போதும். 30க்கு கீழே போகுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியான்னு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எப்படின்னா ஹார்ட்டோட கீழ் பகுதியிலேருந்து வேகமாக துடிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது 200 250 தடவை துடிக்க ஆரம்பிச்சிடும். அது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாம் இருந்ததுன்னா அவங்க உயிரோடு இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. அப்போ இமீடியட்டாக ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ வீட்டிலேருந்து ஹாஸ்பிட்டல் போகிறது வித்தின் ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் ரீச் பண்ண முடியும்னா ஓகே. பட் எப்போ வரும்னு சொல்ல முடியாது. நீங்கள் ட்ராவலிங்கில் இருப்பீங்க, அது எப்போ வேணாலும் வரலாம். ஏன்னா பம்பிங் கம்மியாகையில் இதயத்தில் தழும்பு உண்டாகும், ஸ்கார்னு சொல்லுவோம். அது நம்மளுக்கு எக்கோட தெரியும். அவங்களுக்கு MRI scan பண்ணி பார்ப்போம். அந்த ஸ்கேனில் நமக்கு எவ்வளோ தூரம் அந்த ஸ்கார் இருக்குது அப்படின்றத பார்ப்போம்.
ஸோ இந்த மாதிரி உள்ள பேஷண்ட்ஸுக்கு ஐசிடின்னு ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்லுவோம், இம்ப்ளான்டபிள் கார்டியோவர்டல் டீஃபிபிரிலேட்டர். ஸோ பேஸ்மேக்கர்ன்றது இதய துடிப்பை அதிகப்படுத்துறது. இது அதே மாதிரி ஒரு கருவி தான். ஆனால் இதோட வேலை என்னென்னா ரெண்டு, ஒன்று துடிப்பு கம்மியாக இருந்தாலும் அதிகப்படுத்தும், இன்னொன்று படபடப்பு வந்துச்சுன்னா ஷாக் ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துரும்.
அதிகப்படுத்தும்.
வீட்டிலே அவங்களுக்கு வந்து ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துரும். அவங்களுக்கு எப்படின்னா திடீர்னு ஒரு நெஞ்சு பகுதியில் ஒரு வலி வந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிவைஸ் வச்சுருக்கவங்களுக்கு வலி வந்ததுன்னா அந்த படபடப்பு சரியாயிடும். அதுக்கப்புறமேல அவங்க அடுத்த நாள் கூட போய் டாக்டரை பார்க்கலாம். அப்போ நம்ம ப்ளூடூத் மூலமாக அதை கனெக்ட் பண்ணி எதனால் அந்த படபடப்பு வந்துச்சு, எதனால் அவருக்கு ஷாக் டெலிவர் ஆச்சு, அது சரியான முறையில் தான் அது வேலை செய்யுதா அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு பம்பிங் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்க ஒருத்தருக்கு நீங்கள் ஒரு 3 மாதம் மருந்து கொடுத்துட்டீங்க, சரியாயிடுச்சு. எவ்வளோ அவங்களுக்கு வரணும்னு நீங்கள் தீர்மானிக்கிறீங்களோ அந்த டார்கெட்டை அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க. மாத்திரையை நிறுத்திடலாம் இல்லையா?
மாத்திரை நிறுத்த முடியாது.
நிறுத்த முடியாது.
நம்ம இவங்களுக்கு மாத்திரை,
ஸோ அந்த பம்பிங் கெப்பாசிட்டியை நீங்கள் மேலே கொண்டு வரதுக்கு கொடுக்குற மாத்திரைகளை அவங்க லைஃப் டைம் முழுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணுமா?
ஏன்னா நிறைய ஸ்டடீஸ் இருக்குது.
ஓகே,
அதில் எப்படின்னா ஒரு வருஷம் 2 வருஷம் மாத்திரை எடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி 30% உள்ளவங்க 60% வந்தவங்களுக்கு பாதி பேருக்கு நிறுத்திட்டு பாதி பேருக்கு நிறுத்தாமல் ஸ்டடி பண்ணி பார்த்தாங்க. அது யாருக்கெல்லாம் மாத்திரை நிறுத்தினாங்களோ அதில் ஒரு
மறுபடியும் அவங்க அதே இடத்துக்கு வந்துட்டாங்க.
50% திரும்பி பம்பிங் குறைஞ்சிருச்சு.
ஓகே,
ஸோ என்ன தான் பம்பிங் நார்மல் ஆனாலும் அவங்க அந்த நார்மலான இதயமாக ஆகாது. நார்மலாக துடிக்கும், பட் ஒரு செல்லுலார் லெவலில் கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும். ஸோ மாத்திரையை நிப்பாட்ட முடியாது, கண்டினியூஸாக எடுக்கணும். பட் அதனுடைய டோஸ் நம்ம குறைச்சிக்கலாம். அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் ஆகும்.
கொஞ்சம் நாள் ஆன உடனே. ஓகே,
ஏன்னா ஹார்ட் ஃபெயிலியர் அப்படின்னு வரும்போது பம்பிங் கம்மியாக இருக்கையில் அடிக்கடி படபடப்பு வரும், கால் வீக்கம் வரும், வயிறு வீக்கம் வரும், மூச்சு திணறல் இருக்கும், படுத்தாலே இருமல் மூச்சு திணறல் வரும். சில பேருக்கு என்ன ஆகும்னா பம்பிங் கம்மியாக இருக்கையில் தூங்கி ஒரு 3 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா திடீர்னு மூச்சு திணறல் வந்து எந்திரிப்பாங்க. ஸோ இந்த தொந்தரவு எதுவுமே இருக்காது. ஸோ பம்பிங் அதிகப்படுத்துறதுனால இதெல்லாம் நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ். ஸோ மாத்திரை நம்ம நிப்பாட்ட முடியாது, வேணால் குறைக்கலாம்.
சரி டாக்டர், இப்போ எனக்கு பம்பிங் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நான் எப்படி உணர்றது? என்ன சிம்டம்ஸ் வச்சு உணர்றது?
அதாவது உங்களுக்கு பம்பிங் கம்மியாகல என்ன ஆகும்னா, முன்னாடி என்னால் செஞ்சிட்ருக்க வேலையை இப்போ செய்ய முடியல, ரொம்ப உடல் சோர்வாக இருக்குது, டயர்டாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க.
டயர்ட் ஆயிருமா ஈஸியாக? சரி
இன்னொன்று, படுத்தா டக்குன்னு மூச்சு வாங்கும். நார்மலாக நம்ம ஃப்ளாட்டாக படுக்கும் போது மூச்சு வாங்காது. அவங்களால தலகாணி இல்லாமல் படுக்கவே முடியாது. அட்லீஸ்ட் ஒரு 3 தலகாணியாவது தேவைப்படும். தூங்கி திடீர்னு ராத்திரி ஒரு 10 மணி தூங்க போகிறாங்க, ஒரு 2 மணி 3 மணிக்கு திடீர்னு மூச்சு திணறல் வந்து எந்திரிப்பாங்க. ஸோ அப்போ பம்பிங் கம்மியாக இருக்கலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். திடீர்னு கால் வந்து நீர் சுரக்க ஆரம்பிக்கும். அதை கையை வச்சு அழுத்தினா உள்ளே போகும், பிட்டிங் பீட்டல் அடிமா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ காலில் நீர், இல்லை வயிறு வீக்கம், இல்லை திடீர்னு ஒரு வெயிட் ரொம்ப அதிகமாகுது, காலில் வீக்கமும் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சுன்னா அது ஹார்ட் ஃபெயிலியராக இருக்கலாம்.
சரி டாக்டர், இப்போ இந்த பம்பிங் கெப்பாசிட்டி கம்மி ஆகிறது எதனால டாக்டர்?
பம்பிங் கெப்பாசிட்டி நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒன்று அடைப்புனாலேயும் கம்மியாகலாம்.
இல்லை, அது நீங்கள் சொல்லிட்டீங்க. நான் கேட்குறதுங்கிறது கோமாபிலிட்டி சைடில் வேறு ஏதாவது ஒன்று இந்த பிரச்சனையை கொண்டு வருதான்னு கேட்குறேன்.
ஆமாம், ஒபிசிட்டி, வெயிட் அதிகமாக
அப்படி கேட்குறேன்.
இருக்கவங்களுக்கு பம்பிங் கம்மியாகலாம். அவங்களுக்கு என்னென்னா ஒபிசிட்டினால ஏட்ரல் ஃபிப்ரிலேஷன் அப்படின்ற ப்ராப்ளம் வரலாம். நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல ஒரு படபடப்பு பிரச்சனை. ஸோ அதனால் பம்பிங் கம்மியாகலாம்.
இன்னொன்று, அவங்களுக்கு அந்த டயஸ்டோலிக் டிஸ்ஃபங்க்ஷன்றது வரலாம். ஹார்ட்டோட மசில் வந்து ஸ்டிஃப் ஆகிடும். அதனால் ஃபில்லிங் ப்ரெஷர் அதிகமாகல அவங்களுக்கும் இதே சிம்டம்ஸ் வரும். மூச்சு திணறல், கால் வீக்கம், வயிறு வீக்கம். ஸோ இது எது வேணாலும் வரலாம்.
ஹார்ட்டோட பம்பிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சர்ஜரி இல்லாமல் சரி பண்ணலாம்ங்கிறது ஒரு நம்பிக்கை. அதுதான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
பெருசாக கவலைப்படாதீங்க, பட் இது இப்படி தான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ ஒரு சிம்பிளிஃபைடு மெத்தட்னு கூட எடுத்துக்கலாம், பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. அது ஒரு நல்ல நல்ல விஷயம்னு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த நம்ம போக வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது டாக்டர், இந்த எலக்ட்ரிக்கல் சைடு இல்லையா, இதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கான ஒரு கேள்வி எப்போவுமே இருக்குது.
ஆமாம்.
கரெக்டாக அதை சொல்லுங்கள் டாக்டர் எனக்கு.
இந்த படபடப்பு பிரச்சனைனாலையும் ஹார்ட் ஃபெயிலியர் வரலாம். ஹார்ட் ஃபெயிலியர்னாலையும் படபடப்பு பிரச்சனை வரலாம்.
ஸோ ரெண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது.
தொடர்புடையது தான்.
ஓகே,
ஸோ சில பேருக்கு இந்த சுப்ராவென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா அப்படின்ற பிரச்சனை இருக்கும். அது கொஞ்ச நேரத்துக்கு இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை அடிக்கடி அவங்களுக்கு அந்த படபடப்பு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, கொஞ்ச நேரம்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை.
கொஞ்ச நேரம்னா எவ்வளோ நேரம் டாக்டர்? என்ன சிம்டம் இருக்கும் அந்த நேரத்தில்?
அவங்களுக்கு என்ன ஆகும்னா திடீர்னு ஒரு படபடப்பு வரும்.
ஓகே, இருந்திருந்தாப்புல அப்படி ஒன்று சொல்லுங்கள்.
இப்போ நார்மலாக நமக்கு வந்து நடக்கும்போது பால்பிட்டேஷன்ஸ், கரெக்ட்.
பல்பட்டேஷன் சொல்லுவோம் அந்த மாதிரி. ஓகே,
ஸோ நம்ம இப்போ வேகமாக நடக்கும்போது பால்பிட்டேஷன்ஸ் வரும். நம்ம டென்ஷனாக இருக்கையில் எக்ஸாம் டைம்லலாம் பால்பிட்டேஷன்ஸ் வரும். ஸோ அது நார்மல். அந்த எக்ஸாம் முடிஞ்சோன்னு சரியாயிடும். நீங்கள் வேகமாக நடக்கிறீங்க, இல்லை ஒரு அத்லெட்டாக இருக்காங்க, வேகமாக ஓடும்போது அந்த படபடப்பு வரும். ஓடி முடிச்சதுக்கப்புறம் சரியாயிடும். பட் நீங்கள் ஒன்றுமே பண்ணல, ரிலாக்ஸாக டிவி பார்த்துட்ருக்கீங்க, திடீர்னு ஒரு படபடப்பு வருது. அப்போது அது அப்நார்மல் பால்பிட்டேஷன்ஸ். அந்த டைமில் நம்ம இமீடியட்டாக டாக்டர் பார்க்கணும். இசிஜி எடுத்து பார்த்தோன்னா அதில் அந்த பால்பிட்டேஷன்ஸ் தெரியும். எதனால் வந்தது, இதயத்தோட மேல் அறையிலேருந்து பிரச்சனையா இல்லை கீழ் அறையில் எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்றது தெரியும். சில பேருக்கு படபடப்பு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் இசிஜியில் எதுவுமே தெரியாது, அது நார்மலாக இருக்கும். அவங்களுக்கு என்ன பண்ணலான்னா ஹோல்டர்ன்ற டெஸ்ட் பண்ணலாம். ஹோல்டர்ன்றது கண்டினியூஸ் இசிஜி மானிட்டரிங். அதாவது இசிஜின்றது ஒரு 10 செகண்ட்ஸை நம்ம ஹார்ட்டோட ரிதம் பார்க்குறோம்.
இது ஒரு 24 மணி நேரத்துக்கிட்ட வச்சுக்கோ.
ஹோல்டரில் 24 மணி நேரத்துலேருந்து ஒரு வாரம் வரைக்கும், ஒரு மாதம் வரைக்கும் கூட நம்ம அதில் செக் பண்ணலாம்.
ஓ,
அதுலேயும் நம்ம கண்டுபிடிக்க முடியலன்னா ரொம்ப ரேராக சில பேர் மயக்கம் போட்டுலாம் விழுந்துருவாங்க. அடிக்கடி மயக்கம் போட்டு விழுந்துடுறேன், படபடப்பு போகிறது மயக்கம் போட்டு விழுந்துடுறேன், ஆனால் காரணம் என்னன்னு தெரியலன்பாங்க. அவங்களுக்கு ILR implantable loop recorder அப்படின்ற ஒரு சின்ன டிவைஸ் இருக்குது. 4 சென்டிமீட்டர் டிவைஸ் நம்ம இந்த தோலுக்கு கீழே வச்சுருவோம் இதயத்துக்கிட்ட. ஸோ அது நம்மளுக்கு வந்துட்டு 1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷம் கூட நம்ம வச்சுருக்கலாம். எப்பயாவது அவங்க மயக்கம் போட்டு விடுறாங்க, அதாவது டெய்லியும் படபட போகிறவங்களுக்கு ஹோல்டர் பண்ணால் போதும். ஒருவேளை மாதத்துக்கு ஒரு தடவை தான் வருது அப்படின்றாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஐஎல்ஆர்ன்றதை நம்ம வச்சு கண்டுபிடிக்கலாம். ஸோ படபடப்பு எதனால் வந்ததுன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடுறோம். ஸோ இதை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஹார்ட் ஃபெயிலியரை தவிர்த்துடலாம், அந்த பம்பிங் கம்மியாகாது. ஒருவேளை வந்துட்டே இருக்குது, அவங்க டேப்லெட் மட்டும் தான் போட்டுகிட்டே இருக்காங்க, அது சரி பண்ணவே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஹார்ட் ஃபெயிலியர் வரலாம். அதே மாதிரி பம்பிங் இன்னும் வேறு சில துடிப்பு கோளாறுகள்னாலையும் ஹார்ட் ஃபெயிலியர் வரலாம்.
ஏட்ரல் ஃபிப்ரிலேஷன் சொன்னேன், ஏட்ரல் ஃப்ளட்டர்ன்ற ப்ராப்ளம். சில பேருக்கு அந்த வென்ட்ரிகுலர் டக்கிகார்டியானாலையும் இந்த ஹார்ட் ஃபெயிலியர் வரலாம். ஹார்ட் ஃபெயிலியர் வந்தவங்களுக்கும் என்ன ஆகும்னா இந்த துடிப்பு கோளாறுகள் வரலாம், மறுபடியும் வரலாம்.
மறுபடியும் ஓகே. ஸோ ஒரு தடவை வந்துருச்சு, இது அப்படியே நிரந்தரமாக இல்லைன்னு சொல்ல முடியாது.
அதாவது ஆரம்பத்தில் இருக்காது, கரெக்டு. ஒரு அடைப்புனால அவங்களுக்கு வந்துட்டு ஹார்ட்டில் பிளாக்னால பம்பிங் கம்மியாக இருக்குது, 30% கீழே வந்துருச்சு. அவங்களுக்கு இதே வென்ட்ரிகுலர் டக்கிகார்டியான்ற ப்ராப்ளம் பின்னாடி வரலாம். அது எங்கே வந்து வரும்னா ஹார்ட்டில் உள்ள தடும்புலேருந்து வரலாம். ஸோ அவங்களுக்கு தான் அந்த ஐசிடின்ற டிவைஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது இந்த ஹார்ட் ஃபெயிலியர் மாதிரியான விஷயங்கள் அது வந்து பெரும்பாலும் டிவைஸ் மேனேஜ்மெண்ட்லேயே நம்ம சரி பண்ணிக்கலாம்னு சொல்ல வர்றீங்களா டாக்டர்?
கண்டிப்பாக கண்டிப்பாக, ஆமாம் ஆமாம்.
இப்போ இருக்கிற டெக்னாலஜி படி டிவைஸ் மேனேஜ்மெண்ட்டில் சரி பண்ண
பட் அது செலக்ட் பண்ணிக்கணும், எல்லாருக்கும் அது பொருந்தாது. சில பேருக்கு நான் சொன்ன மாதிரி அந்த இசிஜி நார்மலாக இருக்குது, வெறும் பம்பிங் கம்மியாக இருக்குன்னா மெடிசன்ஸ் மட்டும் தான் கொடுக்க முடியும். ஒருவேளை எல்லா க்ரைட்டீரியாவும் ஃபிட் ஆகுது அப்படின்னா அது உங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு இசிஜி, எக்கோ எல்லாமே செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அதில் க்ரைட்டீரியாவில் ஃபிட் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த டிவைஸ் தெரப்பி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அலாங் வித் மெடிசன்ஸ்.
24 ஹவர்ஸ்க்குள்ளே ஒருத்தருடைய ஹார்ட் பீட்டை நீங்கள் பார்க்குறீங்கிறது சரி. ஆனால் இன்னொரு டிவைஸை சொல்கிறீங்க, அது வந்து இந்த இடத்துல வைப்போம், ஒரு 1.5 வருஷம் கூட நம்ம வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறீங்க.
Correct correct.
So 1.5 வருஷத்துக்கு ஒருத்தருடைய இதை மானிட்டர் பண்ணுறதுக்கு அவ்வளவு என்ன பிரச்சனை டாக்டர்? அது இந்த 1.5 வருஷம் வரைக்கும் அதை மானிட்டர் பண்ணி ஆகணுமா? அதை
என்னென்னா ரொம்ப ரேராக சில பேர் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 3 மாதத்துக்கு ஒரு தடவை திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறேன், ஒரு படபடப்பு வந்துச்சு மயக்கம் போட்டு விழுந்துடுறேன், காரணம் என்னன்னு தெரியல.
படப்பிடிப்பு வருது, மயக்கம் போட்டு விழுந்துடும்.
அவங்களுக்கு முதல்ல எப்போ வரும்னு சொல்ல முடியாது.
அது எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது.
அவங்க டிரைவிங் பண்ணையில் வரலாம், இல்லை நார்மலாக அதை ரிலாக்ஸாக நடந்துட்டு இருப்பாங்க, அந்த டைமில் வரலாம். ஸோ இசிஜி பண்ணி பார்ப்போம், நார்மலாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஹோல்டர் தான் பண்ணுவோம், 7 நாள் ஹோல்டர் இல்லை 1 மாதம் ஹோல்டர் கூட பண்ணுவோம், அதுவும் நார்மலாக இருக்கும். அப்போ காரணம் என்னன்னே தெரியாமல் இருக்கும். அப்போ அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கண்டுபிடிக்க முடியாததுனால அவங்களுக்கு அந்த ஐஎல்ஆர்ன்றதை இம்ப்ளான்ட் பண்ணுவோம்.
ஓ, இது ரெண்டுலேயும் நம்ம கண்டுபிடிக்க முடியாததுனால மூணாவது இது பண்ணுறோம். ஹோட்டலில் பார்க்குறீங்க நீங்கள் 24 ஹவர்ஸில் ஒரு பிரச்சனை இருக்குது, அல்லது இசிஜியில் பார்க்கும்போது என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சிடும். இந்த 1.5 வருஷம் கழித்து ஒருத்தருக்கு பார்க்குறீங்க. ஸோ இதை அதனுடைய அப்சர்வேஷனில் ஒரு வருஷத்துக்கோ அல்லது ஒரு மாதத்துக்கு இத்தனை தடவை வருது, அல்லது 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஃப்ரீக்வன்சியில் வருதுங்கிறத வச்சு நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு முடிவெடுப்பீங்க.
ஆமாம்,
இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே வெறும் மாத்திரை மருந்துகளோடு சரி பண்ணக்கூடிய விஷயமா, அல்லது பர்மனெண்ட்லி ஒரு டிவைஸை வச்சு அதனுடைய ரிதமை கண்ட்ரோல் பண்ணி ஹார்ட் கரெக்டாக போகிறது மாதிரி பண்ணுறதா?
என்ன மாதிரியான பால்பிட்டேஷன்ஸ் அவங்களுக்கு இருக்குன்றதை நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிடுறோம். ஸோ ஒருவேளை இதயத்தோட மேல் அறைகள்லேருந்து தான் பிரச்சனை வருது, சுப்ரா வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா, அதில் நிறையா சொல்லுவோம், ஏவிஆர்டி, ஏவிஎன்ஆர்டி. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் இருக்கும். நார்மலாக ஒரு எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் இருக்குன்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஒயர் போயிட்டுருக்கும், அது ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுனால தான் அந்த பால்பிட்டேஷன்ஸ் வருது. அவங்களுக்கு இபி ஸ்டடின்றது நம்ம பண்ணுவோம். ஸோ இபி ஸ்டடின்றது ஒரு இன்டர்வென்ஷனல் ப்ரொசீஜர். எப்படி ஆஞ்சியோகிராம் சொல்கிறோம் அந்த மாதிரி தொடநரம்பு வழியாக நம்ம வந்து இதயத்துக்குள்ளே போயிட்டு படபடப்பு வர வச்சு பார்ப்போம். அவங்களுக்கு படபடப்பு வர வச்சு எந்த இடத்துல அந்த ஆர்டிஃபிஷியலாக நம்மளே அந்த ஸ்டிமுலேட் பண்ணி பார்ப்போம் ஹார்ட்டை.
ஆர்டிஃபிஷியலாக.
ஸோ எந்த இடத்துல இருந்து அந்த எக்ஸ்ட்ரா துடிப்பு வருதுன்றதை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல ஒரு ஹீட் எனர்ஜி கொடுப்போம், ரேடியோ ஃப்ரீக்வன்சி எனர்ஜி. ஸோ இதுக்கு பேர் தான் ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன். ஸோ அந்த அப்நார்மலான பாத்வே நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நார்மலான இதய துடிப்பு வரும். ஸோ நார்மலாக உள்ள இதய துடிப்பு 60லேருந்து 100னா இவங்களுக்கு 150 200 துடிச்சிட்ருக்கு. அந்த எக்ஸ்ட்ரா சர்க்கியூட்டை நம்ம கட் பண்ணிட்டோம்.
ஓகே,
கட் பண்ணுறதுனா நம்ம டேரெக்டாக கட் பண்ண மாட்டோம், ஹீட் எனர்ஜி கொடுத்து நம்ம அதை ஸ்டாப் பண்ணிடுவோம். ஸோ ஒன்ஸ் ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா செயல்திறனை குறைச்சிடுறோம்.
அதனுடைய செயல்திறனை குறைச்சிடுறீங்க, எக்ஸ்ட்ரா இருக்கிறத. ஓகே,
குறைச்சிட்டோன்னா அவங்களுக்கு நார்மலான இதய துடிப்பு திரும்பி வந்துடும்.
ஸோ எக்ஸ்ட்ரா தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கும் பொழுது இது நார்மலாக அவங்க வந்துடுறாங்கன்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், இது இதயத்தோட மேல் அறையிலேருந்து வரும்போது இந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. அந்த ஏட்ரல் ஃப்ளட்டர், ஃபிப்ரிலேஷன், இது எல்லாத்துக்குமே ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ். இப்போது சுப்ராவென்ட்ரிகுலர் டக்கிகார்டியான்னு சொல்லும் போது 2D ablation பண்ணுவோம். அதில் வெறும் எக்ஸ்ரே வச்சு நம்ம ஹார்ட்டை பார்த்து இந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுப்போம். ஒருவேளை ஏட்ரல் ஃபிப்ரிலேஷன் இருந்ததுன்னா அவங்களுக்கு 3D system வச்சு 3D ablation பண்ணுவோம். ஸோ 2D ablation பண்ணலாம், 3D ablation பண்ணலாம்.
ஓகே,
ஆமாம், அதே மாதிரி இதயத்தோட கீழே உள்ள அறையிலேருந்து படபடப்பு வந்துச்சுன்னா அவங்களுக்கும் 3D அப்ளேஷன்றது நம்ம பண்ணலாம்.
அதிகமாக வந்து உபயோகப்படுத்துகிற வார்த்தை அன்றாட வாழ்க்கையில் படபடப்பு. ஆனால் அதுக்கு பின்னால் கூட இந்த படபடப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளவு நேரம் நீள்கிறது, எவ்வளவு தூரம் வருது, சும்மா இருக்கும்போது வருதா, பிரச்சனைகளால் வர்ற படபடப்பா அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களை மாதிரி உள்ள மருத்துவர்கள் அதை ஓ இதில் ஒரு பிரச்சனை இருக்குங்கிற முடிவுக்கு வர்றீங்க.
ஆமாம்,
நம்ம எல்லாத்தையுமே எளிதாக எடுத்துக்க வேண்டியதில்லைங்கிறதும் ஒரு உதாரணம்.
கரெக்ட்.
இதில் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி டாக்டர்.
Thank you.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.